உங்களுக்காக உருவான ஒலி உலகம் உங்கள் Vio F M. அருள்மிகு வெள்ளை விநாயகர் திருக்கோயில், திண்டுக்கல். இத்திருக்கோயில் நகரின் மத்தியில் அபிராமி அம்மன் திருக்கோயில் அருகில் அமைந்துள்ளது. வெள்ளை நிறத்தை உள உடைய நந்தியாவட்டை என்ற இந்த மலரை மாலையாகத் தொடுத்து விநாயகருக்குச் சூட்டி வழிபடுவதால் இதற்கு வெள்ளை விநாயகர் திருக்கோயில் என பெயர் வந்தது. இச்செய்தி அபிராமி அம்மன் மகாத்மியம் என்ற நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் விநாயகருக்கு பக்தர்கள் சன்னதிக்குள் வந்து தாங்களே திருநீறு தூவி வழிபட்டதால் விநாயகர் வெள்ளை நிறத்தில் காட்சியளிப்பதாக உள்ளது. அருகு வெள்ளை அரளி, வெள்ளருக்கு ஆகியவையும் சூட்டப்படுகின்றன. சாது ஒருவர் இங்கு அடக்கமாகியுள்ளார். அதன் மேல் விநாயகர் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதால் இத்தலத்திற்கு வரும் பக்தர்கள் எல்லா வளமும் நலமும் பெற்றுச் செல்கின்றனர். இத்திருத்தலத்தில் சித்திரை தமிழ் வருட பிறப்பு நாள் சிறப்புடன் கொண்டாடப்படுகிறது. இங்கு விநாயகர் சதுர்த்தி விழா பத்தொன்பது நாட்கள் கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டிலேயே இங்குதான் விநாயகருக்கு அதிக நாட்கள் விழா எடுக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தினசரி இரவு தேவார திருவாசக இன்னிசை நிகழ்ச்சியும் ஏராளமான கலை நிகழ்ச்சிகளும் நாதஸ்வர கச்சேரி, கதாகலாட்சேபம், இசை சொற்பொழிவு, பட்டிமன்றம், வழக்காடு மன்றம், விகடக் கச்சேரி, தனிச் சொற்பொழிவு ஆகிய தினசரி இரவு ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை நடைபெறும். சரஸ்வதி பூஜை புரட்டாசியில் சிறப்புடன் கொண்டாடப்படும். தீபாவளி பண்டிகைக்கு சிறப்பு வழிபாடு பூஜை ஆகியன செய்யப்படுகிறது. கார்த்திகை தீபத்திருநாள் தீப அலங்காரத்துடன் கலையழகுடன் கொண்டாடப்படுகிறது. மார்கழியில் முப்பது நாட்களும் காலை ஐந்து மணிக்கு முதல் ஆறு முப்பது மணிக்கு வரை சிறப்பு வழிபாடு நடத்தப்பெற்று வருகிறது. தைப்பொங்கல், தைப்பூச திருநாட்கள் சிறப்புடன் நடத்தப்படுகின்றன. தைப்பூசத்தன்று திண்டுக்கல்லில் உள்ள அனைத்து கோயில் உற்சவ மூர்த்திகளும் குடகனாறு சென்று தீர்த்தமாடி வருவது வழக்கம். அப்போது மின் அலங்காரத்துடன் அருள்மிகு வெள்ளை விநாயகர் உற்சவமூர்த்தி முதலாவதாக வருவார். மாசி மாதத்தில் சிவராத்திரி பூஜை இரவு முழுவதும் நடைபெறும். திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் முன்னிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடந்தது குறிப்பிடத்தக்கது. தினசரி காலை முதல் மாலை வரை பூஜைகள் நடத்தப்பெற்று வருகின்றது. முக்கிய திருவிழா நாட்களில் விசேஷ பூஜைகள் நடத்தப்படுகின்றன. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று திரும்புபவர்கள் இங்கு வந்து வெள்ளை விநாயகரை தரிசித்துச் செல்கின்றனர். விபத்துக்களால் உடல்நலம் குன்றியவர்கள் இங்கு வந்து சிதறு தேங்காய் உடைத்து உடல் நலம் தேர வேண்டிச் செல்கிறார்கள். விழா காலங்களில் பக்தர்கள் ஒன்று கூடி அருள்மிகு வெள்ளை விநாயகரை தரிசனம் செய்கின்றனர். வேலை, கல்வி, திருமணம் ஆகியவற்றை அருளும் சக்தி படைத்தவராக அருள்மிகு வெள்ளை விநாயகர் விளங்குகின்றார்.
கணபதி போற்றி. ஓம் அத்தி முகனே போற்றி. ஓம் அம்பிகை செல்வா போற்றி. ஓம் அம்மையே அப்பா போற்றி. ஓம் அருமறை கொழுந்தே போற்றி. ஓம் அமரர்கள் கோனே போற்றி. ஓம் அடியார்க்கு இனியோய் போற்றி. ஓம் அங்குச பாசா போற்றி. ஓம் அரு உருவானாய் போற்றி. ஓம் ஆறுமுகன் அண்ணா போற்றி. ஓம் அணுவினுக்கு அணுவே போற்றி. ஓம் அண்டங்கள் ஆனாய் போற்றி. ஓம் அவல் பொரி அப்பம் அருந்து ஓய் போற்றி. ஓம் விட்டும் முப்பழமும் நுகர்வாய் போற்றி. ஓம் ஆதி மூலமே போற்றி. ஓம் ஆறு இற்குயிரே போற்றி. ஓம் ஆரா அமுதா போற்றி. ஓம் இருள்தனை கடிவாய் போற்றி. ஓம் இடையூறு களைவாய் போற்றி. ஓம் இன்பத்தின் பெருக்கே போற்றி. ஓம் இருவினை அறுப்பாய் போற்றி. ஓம் ஈசனார் மகனே போற்றி. ஓம் ஈரேழாம் உலகா போற்றி. ஓம் குணாளா போற்றி. ஓம் உலகெலாம் காப்பாய் போற்றி. ஓம் உண்மை நெறியாளா போற்றி. ஓம் உம்பர்கள் தொழுவாய் போற்றி. ஓம் ஊழ்வினை ஒழிப்பாய் போற்றி. ஓம் எங்குமே நிறைவாய் போற்றி. ஓம் என்றுமே திகழ்வாய் போற்றி. ஓம் எங்குமே அமர்ந்தாய் போற்றி. ஓம் எவர்க்குமே அருள்வாய் போற்றி. ஓம் எதையுமே முடிப்பாய் போற்றி. ஓம் எண்குண சீலா போற்றி. ஓம் எழு பிறப்பறுப்பாய் போற்றி. ஓம் ஏழை பங்காளா போற்றி. ஓம் ஏக நாயகனே போற்றி. ஓம் எழில் மிகுதேவே போற்றி. ஓம் ஓ ஓம் ஔவையார் கருள்வாய் போற்றி. ஓம் ஐங்கரமுடையாய் போற்றி. ஓம் ஐம்புலன் அடக்குவாய் போற்றி. ஓம் நான்கு நற்புயத்தாய் போற்றி. ஓம் நாவலர் பணிவாய் போற்றி. ஓம் முக்கண்கள் உடையாய் போற்றி. ஓம் முழு முதற் பொருளே போற்றி. ஓம் ஒளி மிகுதேவே போற்றி. ஓம் ஓங்கார மூர்த்தி போற்றி. ஓம் கணத்து நாயகனே போற்றி. ஓம் கருணையார் மூர்த்தியே போற்றி. ஓம் கலைஞான குருவே போற்றி. ஓம் கயமுகனை காய்ந்தாய் போற்றி. ஓம் கற்பக களிரே போற்றி. ஓம் கண் கண்ட தேவே போற்றி. ஓம் கந்தனை வென்றாய் போற்றி. ஓம் கணிதனை பெற்றாய் போற்றி. ஓம் சங்கத்து தமிழே போற்றி. ஓம் சரவணன் தொழுவாய் போற்றி. ஓம் சர்வலோகேசா போற்றி. ஓம் சாந்தமார் மூர்த்தி போற்றி. ஓம் சுருதியின் முடிவே போற்றி. ஓம் சொற்பதம் கடந்தாய் போற்றி. ஓம் நம்பிக்கை அருள்வாய் போற்றி. ஓம் நாதனே கீதா போற்றி. ஓம் தவசிகள் தொழுவாய் போற்றி. ஓம் தாயினும் நல்லாய் போற்றி. ஓம் தரும குணாளா போற்றி. ஓம் தம்பிக்கு வள்ளியை தந்தாய் போற்றி. ஓம் தூயவர் துணைவா போற்றி. ஓம் துறவிகள் பொருளே போற்றி. ஓம் நித்தனே நிமலா போற்றி. ஓம் நீதிசால் துறையே போற்றி. ஓம் நீல மேனியனே போற்றி. ஓம் நிர்மலி வேணியா போற்றி. ஓம் பேழை நல் வயிற்றாய் போற்றி. ஓம் பெரிச்சாளி வாகனா போற்றி. ஓம் பாரதம் வரைந்தாய் போற்றி. ஓம் பாவலர் பணிவாய் போற்றி. ஓம் பாசத்தை அறுப்பாய் போற்றி. ஓம் பாவப்பிணி ஒழிப்பாய் போற்றி. ஓம் மும்மலம் அறுப்பாய் போற்றி. ஓம் முத்தியை தருவாய் போற்றி. ஓம் வேள முகத்தாய் போற்றி. ஓம் வேட்கையை தணிவிப்பாய் போற்றி. ஓம் வேள்வியின் முதல்வா போற்றி. ஓம் வேதாந்த விமலா போற்றி.
ஓம் ஒழுக்கமது அருள்வாய் போற்றி. ஓம் உடல் நலம் தருவாய் போற்றி. ஓம் செல்வம் தருவாய் போற்றி. ஓம் செருக்கினை அழிப்பாய் போற்றி. ஓம் சிந்தனையை அடக்குவாய் போற்றி. ஓம் சினம் காமம் அம் தவிர்ப்பாய் போற்றி. ஓம் கல்வியை அருள்வாய் போற்றி. ஓம் கரத்தலை ஒழிப்பாய் போற்றி. ஓம் ஓம் உளவியம் அகற்றுவாய் போற்றி. ஓம் ஓம் அறநெறி புகட்டுவாய் போற்றி. ஓம் ஓம் அபாவினை அடக்குவாய் போற்றி. ஓம் நோனின் அன்பினை வளர்ப்பாய் போற்றி. ஓம் மோனன் ஊக்கமது அருள்வாய் போற்றி. ஓம் ஓம் அமிர்த கணேசா போற்றி. ஓம் ஓம் அம் ஆக்கம் பெருக்குவாய் போற்றி. ஓம் வலம்புரி விநாயகா போற்றி. ஓம் அண்ணனின் வரமெல்லாம் தருவாய் போற்றி. ஆம்னி ஓம் சித்தி விநாயகா போற்றி. ஓம் சிவபதம் அருளினாய் அருள்வாய் போற்றி. ஓம் சுந்தர விநாயகா போற்றி. ஓம் சுகபோகம் தருவாய் போற்றி. ஓம் அனைத்து ஆனாய் போற்றி. ஓம் ஏம் ஆபத் சகாயா போற்றி. ஓம் மகன் அமிர்த கணேசா போற்றி. கணபதியை நம்பினோர் கைவிடப்பட மாட்டார்.